ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் கேப்டன் rohit sharma அவர்களுடைய செயல்பாடு மிகவும் மோசமாக இருந்துச்சு. பேட்டிங் மற்றும் கேப்டன்ஷிப்பை இவங்க இரண்டுலேயுமே வந்து சொதப்பிட்டாங்க. இதன் காரணத்தினால கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது கடைசி டெஸ்ட் போட்டியில் அதிரடியான பிளேயிங் லெவனை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் தற்போது கேப்டனாக ஜஸ்பிரித் bumrah அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு புதிய துணை கேப்டனும் இந்திய அணிக்கு நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதன் மூலமாக மிக குறைந்த வயதில் இந்திய அணிக்கு டெஸ்ட் போட்டிகளில் துணை கேப்டனாக இருக்கக்கூடிய வீரர் அப்படின்ற ஒரு பெருமை தற்போது அந்த வீரருக்கு கிடைச்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் தற்போது 4 போட்டி நடைபெற்று முடிஞ்சிருக்கு. ஒரு போட்டியில் இந்தியா வெற்றி பெற 2 போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றுட்டாங்க. ஒரு போட்டி டிராவில் முடிஞ்சதன் காரணத்தினால 2-1 அப்படின்ற நிலைமையில தற்போது ஆஸ்திரேலியா இந்த தொடரில் முன்னிலை வகிக்கிறாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவதற்கான வாய்ப்பை தக்க வைக்க முடியும். அப்படி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலியா ஏதேனும் ஒரு போட்டியை டிரா பண்ணாங்க அப்படின்னா, ஒரு போட்டியில் தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவதற்கான வாய்ப்பு பிரகாசமாகும். அதன் காரணத்தினால இந்த கடைசி டெஸ்ட் போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு தற்போது இந்திய அணி உறுதியோடு இருக்காங்க. இதற்காக தற்போது பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட கௌதம் கம்பீர் அவர்கள் பிளேயிங் லெவனில் சில மாற்றங்கள் இருக்கும், rohit sharma நாளைக்கு விளையாடுவாங்களா அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதன் மூலமாக ஜஸ்பிரித் bumrah தான் இந்த கடைசி டெஸ்ட் போட்டிக்கு கேப்டன் பதவியை கையில் எடுக்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இவங்க தான் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்து அந்த போட்டியை வெற்றி பெற்று கொடுத்து ஆட்டநாயகன் விருதையும் கைப்பற்றினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் rohit sharma உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த தொடர் அப்படியே ஆஸ்திரேலிய அணி ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணி கேப்டனான பேட் கமின்ஸ் அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது இந்திய அணி ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்ஷிப்பில் தற்போது சொதப்பி கொண்டு வருவதை நாம் அனைவருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவருக்கு இது வந்து மோசமான ஒரு தொடராக அமைஞ்சிருக்கு. அவர் கேப்டன்ஷிப்லையும் பேட்டிங்லையும் தொடர்ந்து சொதப்பி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம் ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். தற்போது கேப்டன்ஷிப் பொறுப்பை மாற்ற வேண்டிய நிலைமையில தற்போது இந்திய அணி தள்ளப்பட்டிருக்காங்க. bumrah தான் அதற்கு ஒரு சரியான தேர்வாக இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்குது அப்படின்னு பேட் கமின்ஸ் அவர்கள் ஓப்பனாக பேசியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா தற்போது கடைசி போட்டிக்கு ஜஸ்பிரித் bumrah கேப்டனாக நியமிக்கப்பட இருக்காங்க. அது மட்டும் இல்லாது துணை கேப்டனாக இருந்த subhman gill அவர்களும் தற்போது வெளியில் உட்கார வைக்கப்பட்டிருப்பதன் காரணத்தினால அந்த ஒரு பதவி பார்த்தீங்கன்னா தற்போது நிதிஷ்குமார் ரெட்டி அவர்களுக்கு கொடுக்கப்படுது. இளம் வீரரான இவங்க இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் 4 போட்டியிலுமே சிறப்பாக விளையாண்டுருக்காங்க. ஒவ்வொரு இன்னிங்ஸ்லையுமே ஆவரேஜாக 40க்கும் அதிகமான ரன்களை குவிச்சிருக்காங்க. அதுவும் கடைசியாக மெல்போர்ன் மைதானத்தில் சதத்தை விளையாசி இந்த இந்திய அணி ஒரு கௌரவமான ஸ்கோரை எட்டுவதற்கு இவங்க உதவியாக இருந்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த கடைசி டெஸ்ட் போட்டியில் jaiswal ஓடு துவக்க ஆட்டக்காரராக களமிறங்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாது அவங்க அவங்களுடைய விருப்பப்படி சுதந்திரமாக விளையாட வேண்டும் அப்படின்னு தற்போது முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க பிசிசிஐ. அது மட்டும் இல்லாமல் தற்போது நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் இந்த கடைசி டெஸ்ட் போட்டியில் அதிகமான ஓவர்களை வீச போவதான் தகவல் வெளியாகியிருக்கு. இதனால் இந்த கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா புதிய கேப்டன் மற்றும் புதிய துணை கேப்டனோடு களமிறங்க போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.